Hi friends, welcome to Jaya's Garden. Tamil புத்தாண்டு நேற்று எல்லாருமே சூப்பராக கொண்டாடி இருப்பீங்க. சரிங்க, சித்திரை பிறந்துடுச்சு. என்ன பண்ணலாம் நம்மளை மாதிரி இயற்கையை விரும்புகிறவங்க அப்படிங்கிறத பற்றி தாங்க இன்றைக்கி ஒரு வீடியோ. ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கும். ஆனால் நான் சொன்ன விஷயங்கள் ஒருவேளை ரிப்பீட் ஆகலாம், ஆனால் கூட புதுசாக பார்க்குறவங்களுக்கு பிரயோஜனமாக இருக்கும். ரெண்டாவது, ஓ சித்திரை பட்டத்தில் என்ன பண்ணலாம் அப்படிங்கிற முழுமையான ஐடியா கிடைக்கணும் அப்படிங்கிறதுனால ஒரு சில விஷயங்கள் ரிப்பீட் ஆகலாங்க. வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நீங்கள் இந்த சேனலுக்கு புதுசாக இருந்தீங்க அப்படின்னாக்க கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அப்படியே பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் ஐக்கான ஆல் ஆப்ஷன் போட்டு வச்சுக்கோங்க. அப்படி அப்போ தாங்க நான் போடக்கூடிய பயனுள்ள வீடியோக்கள் உங்களுக்கு உடனுக்குடனே வருங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். சித்திரை வந்துடுச்சு, கொழுத்து வெயில், அக்னி நட்சத்திரம் ஆரம்பிச்சிடும், நமக்கே தாங்க முடியாது. இவங்களுக்கு என்ன பண்ணுறது? அப்போ நிறைய செடிகள் வந்து ரொம்ப கருகி போகலாம், பட்டு போகலாம், இல்லை பழைய மாதிரி நம்ம ஆடிப்பட்டத்தில் போட்டப்ப இருந்த பசுமை இப்போ இல்லாமல் கூட போகலாம். ஆனால் அதுக்காக நம்ம வருத்தப்படக்கூடாதுங்க. ஏன் அப்படின்னா இதெல்லாமே சகஜங்க. விவசாயம் அப்படிங்கிறது எல்லாமே ஏற்ற தாழ்வுகள் கொண்டது தாங்க விவசாயம். அதுலேயும் நம்ம நல்லா இருக்கணும். எப்படி பண்ணலாம் அப்படிங்கிறத பார்ப்போம். நீங்கள் எல்லாருமே பார்த்துருப்பீங்க நான் மண் கலவைகள் ரெடி பண்ணிகிட்டு இருந்ததை. பாருங்கள், இப்போ ஒரு தொட்டி மட்டும்தான் இன்னும் எடுத்து வைக்கலை. மண் கலவைகள் எல்லாம் ரீபாட் பண்ணி கம்ப்ளீட்டாக அதுக்கு உரங்கள்லாம் நிறைய போட்டு எல்லாம் மிக்ஸ் பண்ணி நம்ம தொட்டிகளில் ஏற்றி வச்சுருக்கோம். வாங்க நான் எல்லாத்தையும் எடுத்து போனேன். சண்டே தானே நமக்கு ஃப்ரீயாக இருக்கும், அதனால் இங்கே பாருங்கள் ஃப்ரீயாக இருக்கிற தொட்டிகளெல்லாம் பாருங்கள். மண்ணை ஏற்றி வச்சுட்டேன். சும்மா இருக்கிற தொட்டிகள் நிறைய இருக்குது. மண்ணை ஏற்றி வச்சு, ஏன்னா தண்ணி ஊற்றுறதுக்கு வசதியாக இருக்கும் பார்த்தீங்களா. இந்த மாதிரி நம்ம மண் கலவைகள் ரெடி பண்ணி ஏற்றி வச்சிடணுங்க. தண்ணி ஊற்றுறப்ப சேர்த்து இவங்களுக்கும் நம்ம தண்ணி ஊற்றிக்கிட்டே வரணுங்க. ஊற்றும் போது இதிலேருந்து நமக்கு ஏகப்பட்ட கீரைகள் தன்னால் முளைப்பாங்க. ஸோ நீங்கள் முது புதுசாக ஆரம்பிக்கிறீங்க அப்படின்னா எதுவும் முளைக்காமல் இருக்கலாம், இல்லை களைச்செடிங்கிற பெயரில் ஒரு அரிய வகை செடி கூட கிடைக்கலாம். இந்த மாதிரி மண்களை நல்லா கலவை பண்ணி ஏற்றி வைக்கிற வேலையை பார்த்துருங்கங்க. இது ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட். இப்போ வச்சுட்டு டெய்லியுமே நம்ம தண்ணி கொடுக்கறது, ஃபெர்டிலைசர் கொடுக்கறது அப்படிங்கிறதெல்லாம் செஞ்சுட்டு ஆடிப்பட்டத்தில் விதைச்சி பாருங்கள், அறுவடையை அள்ளலாம். ஸோ இந்த அளவுக்கு நம்ம அவங்களுக்கு ரெஸ்டிங் டைம் கொடுக்கும்போது தாங்க ரொம்ப நல்லா வருவாங்க. அதுக்கப்புறம் இன்னொரு வேலை நான் செஞ்சிட்ருக்கேங்க. இங்கே பாருங்கள், காமிக்கிறேன். இங்கேருந்தே காமிச்சிட்றேன் நான். நம்ம வீட்டு நான் கம்போஸ்ட், கிச்சன் கம்போஸ்ட் தெரியுதுங்களா? கீழே இருந்து கீழே நம்ம வந்து மாமரம் கொய்யா மரம் இருக்கிற இடத்துல, ஏன்னா நமக்கு வந்து நிறைய தேவைப்படுதுங்க. நீங்கள் வந்து கிச்சன் கம்போஸ்ட்டு கொஞ்சமாக ஒரு டப்பாவில் போட்டு இல்லை ஒரு பெரிய ட்ரம்மில் போட்டு செய்கிறதுனாலும் செய்யுங்க. நான் வந்து எங்கள் வீட்டினுடைய முன்பகுதி, அதுக்கப்புறம் எங்கள் வீட்டினுடைய அந்த பின்பகுதியிலலாம் வந்து இருக்கக்கூடிய மண்ணிலேயே வந்து கிச்சனில் உள்ள எல்லா வேஸ்ட்டையும் போட்டு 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 வச்சு அது மேலே அப்பப்போ மண்ணை போட்டுக்கிட்டே வருவேன். அப்பப்போ ஃபெர்டிலைசர்ஸ் தெளிப்பேன், மோர், புளிச்ச மோர், தண்ணி இதெல்லாம் அதில் ஸ்ப்ரே பண்ணி விட்டுட்டே இருப்பேங்க. அதுவே எனக்கு இப்போ ஆரம்பித்தா சித்திரையில் நான் போடுறேன் பார்த்தீங்களா, போன வருஷம் இந்த மாதிரி தாங்க பண்ணினேன். மார்ச்லேயே ஸ்டார்ட் பண்ணிட்டேன் இந்த மாதிரி வேலையை. அது வந்து மொட்டை மாடியில் இடம் இருந்ததுனால மொட்டை மாடியிலே குவியல் குவியலாக சாக்கை விரித்து இந்த மாதிரி கம்போஸ்ட்டு ரெடி பண்ணேங்க. அப்படி அப்போ தான் எனக்கு மூணு விதமான குவியல் கிடச்சிச்சு. அதை வச்சு தான் இவ்வளோ தொட்டிகளையும் நான் ரெடி பண்ணேன்னு சொன்னேன். ஸோ இப்போயே கிச்சன் வேஸ்ட்டு, உங்கள் வீட்டில் இருக்கக்கூடிய காய்கறி கழிவு, ஃப்ரூட்ஸ் சாப்பிட்ற கழிவு, அதுவும் சொல்லவே வேணாங்க, நிறைய ஃப்ரூட்ஸ் நம்ம இந்த டைமில் எடுத்துக்குவோம் இல்லையா? அதையெல்லாம் எடுத்து ஒரு டப்பாவில் போட்டு போட்டு நம்மளோட வீடியோக்கள்லாம் இருக்குது எப்படி கிச்சன் கம்போஸ்ட் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு, அந்த மாதிரி கூட நீங்கள் ஒரு ட்ரம்மை எடுத்து கிச்சன் கம்போஸ்ட்டு ரெடி பண்ணுங்கள். இப்போ ட்ரம்மில் இந்த மாதிரி ஒரு பெரிய ட்ரம்மில் போடுறீங்கன்னு வச்சுக்கோங்களேன். இந்த மாதிரி ட்ரம்மாக இருந்தால் சுற்றிலும் கம்ப்ளீட்டாக ஓட்டை போட்டுக்கணுங்க. ஃபுல்லாக கீழேயும் ஓட்டை போட்டு மேலேயும் ஓட்டை போட்டு கம்ப்ளீட்டாக ஒரு இடம் விடாமல் ஓட்டை, அதிகமான ஓட்டை, ஒரு நூறு ஓட்டையாவது போட்டுக்கணும். போட்டுட்டு கிச்சன் வேஸ்ட்டை போடணும், அப்புறம் மண் போடணும், கிச்சன் வேஸ்ட் இப்படி போடணும், மூடி வைக்கணும், நிழல்ல வைக்கணும். அழகாக மூணு மாதத்தில் ரெடி ஆயிடுவாங்க. ஸோ மாடித்தோட்டம் ஆரம்பிக்க விருப்பம் உள்ளவர்கள் இப்பயே கிச்சன் கம்போஸ்ட் உரங்களை ரெடி பண்ண ஆரம்பிச்சிங்கன்னா மண் அதிகமாக தேவைப்படாதுங்க. இதை வச்சே நம்ம அழகாக தோட்டம் ஆரம்பிச்சிடலாம். சரி, ரெண்டு பாயிண்ட் சொல்லிட்டேன். மூணாவது வேறு என்ன பண்ணலாம் அப்படின்னா விதைகளை சேகரிக்க ஆரம்பிங்கங்க. நம்ம போய் ஆடிப்பட்டத்தில் போடுறதுக்கு ரெடி ஆகும்போது விதைகள் கிடைக்காது. ஆன்லைனில் கேட்டால் சில நேரம் அவங்க வர்றதுக்கு லேட் ஆயிரும், ஆடிப்பட்டமே முடிஞ்சிடும், அப்படி நிறைய பிரச்சனைகள் நமக்கு நடக்கும். ஆனால் இப்பயே கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சம் கொஞ்சமாக நம்ம எல்லார்கிட்டையும் விதைகளை சேகரிக்க ஆரம்பிங்க. முடிஞ்ச அளவுக்கு என்னோட அட்வைஸு, என்னோட அனுபவத்தில் சொல்கிறேன், ஃப்ரெண்ட்ஸ் கிட்ட வாங்குங்கங்க. ஒரு மாடித்தோட்டம் வச்சுருக்காங்க அப்படின்னா நீங்கள் நிறைய ஃப்ரெண்ட்ஸை க்ரியேட் பண்ணிகிட்டே இருக்க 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 உங்களுக்கு நிறைய விதமான விதைகள் இலவசமாக கிடைக்கும், வீரியமான விதைகள் கிடைக்குங்க. மாடித்தோட்டம் வச்சுருக்கவங்க கிட்ட வாங்கினீங்கன்னா கண்டிப்பாக போட்ட அத்தனை விதைகளும் முளைச்சிருங்க. அப்படி வாங்கினீங்க அப்படின்னா கண்டிப்பாக நீங்கள் ஒரு பத்து பேருக்கு நீங்கள் விளைய வச்சு நீங்களும் விதைகளை கண்டிப்பாக ஷேர் பண்ணணும். இது என்னோட அன்பான ஒரு வேண்டுகோளுங்க. சரிங்க, விதைகளை சேகரிக்க ஆரம்பிச்சிட்டிங்களா? இந்த வருஷம் சேகரி இப்போ ஆரம்பிச்சிங்கன்னு வச்சுக்கோங்களேன், ஆடிப்பட்டத்துக்குள்ளே சும்மா போதும் போதுங்கிற அளவுக்கு உங்களுக்கு விதைகள் கிடைக்க ஆரம்பிச்சிருங்க. கண்டிப்பாக வியாபார நோக்கத்தில் அதை பண்ணக்கூடியவங்கக்கிட்ட வாங்கினீங்க அப்படின்னா என்ன ஆகும் அப்படின்னா கண்டிப்பாக வித்தாகணும் இல்லையா? அதனால் அவங்க பழைய ஸ்டாக்கு வீரியம் இல்லாததை கொடுக்கறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஸோ நல்ல ஃப்ரெண்டுக்கிட்ட வாங்கினீங்க அப்படின்னா வீரியமாக எல்லாமே வளர்ந்துருங்க. ஓகே, அதுக்கப்புறம் ஒரு சில இதெல்லாம் வீட்டில் உள்ள இந்த பச்சை மிளகா சாரி வத்தலெல்லாம் பார்த்திங்கன்னா வீட்டில் உள்ளதையே எடுத்து போட்டுடலாம். அப்புறம் வெந்தயம் வீட்டில் உள்ளதை போட்டுடலாம், மல்லி வீட்டில் உள்ளதை போட்டுடலாம். இப்படி நம்ம அஞ்சரை பெட்டிலேயே நிறைய விஷயங்களை எடுத்து இங்கே போட்டால் முளைச்சிரும். அதையும் நீங்கள் தெரிஞ்சு வச்சுக்கணும். ஓகே, அதுக்கப்புறம் வேறு என்ன பண்ணலாம் அப்படின்னா ஒரு நாலு பாயிண்ட் சொல்லியாச்சு. இந்த டைமில் நம்ம நிறைய ஃப்ரூட்ஸு சாப்பிடுவோம்னு நான் சொல்லிட்டேன். எல்லா நாளும் நம்ம வீட்டில் ஒரு மூணு மாதத்துக்கு, மற்ற டைம்லலாம் கூட அப்பப்போ வாங்கி சாப்பிடுவோமா இருக்கலாம், ஆனால் இந்த டைமில் நிறைய ஃப்ரூட்ஸ் சாப்பிடுவோம். உதாரணமாக ஆரஞ்சு பழம் சாப்பிடுவோம், அதிகமாக லெமன் யூஸ் பண்ணுவோம், வாழைப்பழம் சாப்பிடுவோம். அதுக்கப்புறம் இப்போல்லாம் வெங்காய வடகம் போடுற சீசன் வேறு, வெங்காயம் நிறைய வாங்கி வடகம் போடுவீங்க, தோலை தூர போட்டுறாதீங்கங்க, பத்திரப்படுத்திடுங்க. அதுக்கப்புறம் வேறு தர்பூசணி அதிகமாக சாப்பிடுவோம். எல்லாத்தையும் தனித்தனியாக காய வைக்கிறதுக்கான சரியான நேரம் இதுதாங்க. வெங்காயத்தோலை தனியாக காய வைங்க, பூண்டு தோலை தனியாக காய வைங்க, வாழைப்பழத்தோலை காய வைங்க. ஏன்னா மற்ற டைமில் வருஷம் முழுக்க என்ன தான் இருந்தாலும் நீங்கள் காய வைக்க முடியாது, அரைச்சி யூஸ் பண்ணலாம், இல்லைன்னா கம்போஸ்டில் தான் போட முடியும். ஆனால் இந்த டைமில் நீங்கள் காய வச்சு காய வச்சு எல்லாத்தையும் சாக்கு சாக்காக எடுத்து ஸ்டோர் பண்ணி வச்சுக்கிட்டீங்கன்னு வைங்களேன், ஃபெர்டிலைசர்ஸ் இல்லை, வாங்க முடியல, டைம் இல்லை அப்படிங்கிற சூழ்நிலைகள் வரும் பொழுது அந்த பொடியை எல்லாத்துலேயும் ஒவ்வொரு கை எடுத்து போட்டு எல்லாத்தையும் மிக்ஸ் பண்ணி நம்ம உரமாக கொடுத்தோன்னு வச்சுக்கோங்க, சூப்பராக அறுவடை அள்ளலாம். அதுவும் பூச்செடிகள் பூச்செடிகள் மேலே ரொம்ப ஆர்வம் உள்ளவர்கள் இந்த காலத்தில் ரொம்ப அதிகம். எனக்கெல்லாம் வந்து காய்கறி ஃப்ரூட்ஸ் மேலே ரொம்ப ஆசை உண்டு. பூச்செடிகள் அந்த அளவுக்கு ரொம்ப இல்லை, அதனால தான் நான் ஒரு பத்து பதினஞ்சு தொட்டியோட நிப்பாட்டியிருக்கேன். இடமும் இல்லைன்னு வச்சுக்கோங்களேன். எது ஃபஸ்ட்டு அப்படின்னா காய்கறி அப்படின்னு நான் வந்துட்டேன். நிறைய பேருக்கு பூச்செடிகள் மட்டுமே மாடித்தோட்டத்தில் வச்சுருக்கிற நிறைய தோழிகள்லாம் பார்த்துருக்கேன். அவங்களுக்கெல்லாம் இது சரியான நேரம். இந்த மாதிரி தனித்தனியாக தனித்தனியாக எல்லாத்தையும் பொடி பண்ணி வச்சுக்கோங்க. முட்டை முட்டையை பொடி யூஸ் பண்ணிவிட்டு அதை பொடி பண்ணி வச்சுக்கோங்க. இப்படி காய வச்சு காய வச்சு எல்லாத்தையும் பொடி பண்ணி வச்சுக்கிட்டிங்கன்னா ஃபெர்டிலைசர்ஸ்க்கு கவலையே இல்லைங்க. அழகாக எடுத்து போட்டு எல்லாத்தையும் மண்ணுக்கடியில் உரமாக கொடுத்துடலாம். வெயில் காலம்னா கரைச்சி கரைச்சி விட்டுறலாங்க. சூப்பராக இந்த டைமில் அதை பயன்படுத்திக்கோங்க. அப்புறம் அடுத்து என்ன பண்ணலாம் அப்படி, அதுக்கப்புறம் நிறைய பேருக்கு வந்து இந்த சம்மரில் தான் டைம் நிறைய கிடைக்கும். அது என்ன மாதிரி வேலை பார்க்குறவங்க, ஏன்னா வேலை பார்க்குறவங்களுக்கு என்ன பிரச்சனை அப்படின்னா நமக்கு டைமை ஒதுக்கி அதுக்குன்னு செய்கிறப்ப ரொம்ப ஸ்ட்ரெஸ் ஆக வேண்டியது இருக்கும். அதுக்கு சூப்பராக இந்த மாதிரி இதெல்லாம் நானே போட்டது தாங்க. நைட்டோட நைட்டாக எட்டு மணிக்கு டைம் கிடச்சா எட்டு டு பத்துக்குள்ளே இந்த பந்தல்லாம் நான் போட்டுருவேன் நானே. ஸோ இந்த பந்தலெல்லாம் நீங்கள் ஆல்ரெடி பிளான் பண்ணிக்கோங்க. இப்போ நீங்கள் வந்து ஆடிப்பட்டத்தில் தான் வந்து பண்ண போகிறீங்க, மாடித்தோட்டம் பண்ண போகிறீங்க அப்படின்னாக்க இங்கே பாருங்கள், நானெல்லாம் இதெல்லாம் போட்டதெல்லாம் உட்காந்து நைட்டோட நைட்டாக போட்டுட்ருப்பேன். அப்போ நமக்கு கொஞ்சம் ஸ்ட்ரெயின் ஆகும்ல. அதுக்கு பதிலாக இந்த மாதிரி டைமில் எங்கே நம்ம வந்து கொடி காய்கறிகள் போடலாம் அப்படின்லாம் பிளான் பண்ணிடணும். முதல்ல ஆல்ரெடி நம்ம எங்கெல்லாம் என்னென்ன போடணும்னு பிளான் பண்ணிடணும், எங்கெங்கே என்னென்ன வைக்கணும் அப்படிங்கிறதெல்லாம் பிளான் பண்ணிட்டோம்னு வச்சுக்கோங்களேன். சூப்பராக இந்த மாதிரியெல்லாம் ஒரு பந்தல்லாம், வெர்டிக்கல் பந்தல், அதுக்கப்புறம் எப்போதும் போடக்கூடிய பந்தல், இந்த மாதிரி வேலைகள் எல்லாம் செஞ்சு வச்சிட்டிங்க அப்படின்னாக்க அவங்க வந்த உடனே வேக வேகமாக ஒரு குச்சியை மட்டும் அந்த இதில் நட்டு விட்டோன்னு வச்சுக்கோங்களேன், அழகாக மேலே பிடிச்சி போயிடுவாங்க. இல்லைன்னா அது ஒரு வேலையாக நம்ம பார்க்குறப்ப அது ஸ்ட்ரெயின் ஆகும். ஏன்னா இதெல்லாம் என்னுடைய அனுபவத்தில் சொல்கிறேன். நம்ம வந்து அது வளர்ந்ததுக்கப்புறம் திரும்ப அதை போடணும், போட முடியாமல் போயிடும், அதுக்குள்ளே அது அப்படியே காற்றுல ஆடி அந்து போயிடும். இதெல்லாம் வேணாங்க. நீங்கள் ஈஸியாக இந்த டைம்லேயே பந்தலெல்லாம் போட்டு வச்சுக்கோங்க. கயிறுமே ஒரு ரெண்டு வருஷம் தாங்குது எனக்கு இந்த கொச்சை கயிறு வாங்கினது. நல்லா ஒன்றும் ஆகலை, நல்லா தான் இருக்குது. இந்த ஒரு வருஷத்தையும் ஓட்டிடலான்னு நினைக்கிறேன். கம்பி போட்டுட்டிங்கன்னா ரொம்ப பெஸ்ட்டு, ரொம்ப நாளைக்கு வரும். இல்லைன்னா அந்த டெலிஃபோன்லாம் முன்னாடி உள்ள அந்த வயர்லாம் வேஸ்ட்டாக கிடச்சிச்சு உங்களுக்கு அப்படின்னா, எனக்கு கூட கிடச்சிருக்கு, வாங்க காமி. இங்கே பாருங்கள், இந்த மாதிரி வயர்லாம் கிடச்சிச்சின்னா கூட இப்போயே கலெக்ட் பண்ணுற வேலையை பார்த்து வச்சுக்கோங்க. நமக்கு இந்த பந்தல் போடுறதுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்குங்க. இந்த மாதிரி சின்ன சின்ன வேலைகளை இது என்ன பெரிய விஷயம் அப்படின்னு நினைக்காம நம்ம இந்த சித்திரை பட்டத்தை பயனுள்ள வகையில் இந்த மாதிரி என்ன பண்ணலாம் என்ன பண்ணலாம்னு யோசித்து யோசித்து அதையெல்லாம் நம்ம செய்ய ஆரம்பித்தோன்னா ரொம்ப சக்ஸஸ்ஃபுல்லாக ஒரு மாடி தோட்டத்தை நம்ம ஆடி பட்டத்தில் ஆரம்பிக்கலாம். சரி, அப்போ சித்திரை பட்டத்தில் ஒன்றுமே போடக்கூடாதா அப்படின்னு கேட்டால் நான் ஏற்கனவே ஆல்ரெடி நிறைய வீடியோக்குள்ளே சொல்லிட்டேன், இப்போயும் ரிப்பீட் ஆகுதுன்னு நினைக்காதீங்க. கீரைகள் பெஸ்ட்டுங்க. எல்லா வகை கீரை இருக்கும். இப்போ நம்ம தோட்டத்துலலாம் பார்த்தீங்கன்னா நான் ஸ்டார்ட் பண்ணும்போது நாற்பது வகை கீரை ஸ்டார்ட் பண்ணேன். ஸோ இப்போ வந்து அந்த அளவுக்குலாம் கீரை போடலை, ஒரு இருபது கீரை தான் போட்டிருக்கேன். ஏன் அப்படின்னா போட்ட கீரையெல்லாம் தான் எங்கே இங்கே பாருங்களேன், போட்டால் உடனே முளைக்க ஆரம்பிச்சிருவாங்க, போட்டால் முளைக்க ஆரம்பிச்சிருவாங்க. மண்ணை கலந்து தண்ணி ஊற்ற ஆரம்பித்தாவே ஏதோ ஒரு கீரை வந்துக்கிட்டே இருக்குங்க தொட்டியிலேருந்து. அதையெல்லாம் சேர்த்து அந்த அன்னைக்கு கூட பார்த்தீங்க அப்படின்னா தண்டங்கீரை அதோட சிவப்பு தண்டு எல்லாத்தையும் கலந்து போட்டு ஒரு துவரம் வச்சுட்டேங்க. ஸோ இந்த மாதிரி தொட்டிகளில் வளர்ந்துக்கிட்டே இருப்பாங்க. ஒரு இப்போ அஞ்சு மாதம் நீங்கள் மாடி தோட்டம் வச்சுட்டீங்கன்னு வச்சுக்கோங்களேன், அதுக்கப்புறம் கீரை போடுற வேலையவே நம்ம விட்டுறலாம். அது பேசாமல் ஏதாவது ஒன்றில் வந்துக்கிட்டே இருக்கும், அதை பிடுங்கி பிடுங்கி நமக்கு ஒரு நாள் சமைக்கிறதுக்கு போதுமான அளவு வந்துடுங்க. ஸோ கீரைகள் போட்டுருங்க. அதுக்கப்புறம் நீங்கள் வந்து இல்லை இப்போவே எனக்கு சித்திரை பட்டத்துலேயே ஆரம்பிக்கணும் ஆசையாக இருக்குது அப்படின்னாக்க நீங்கள் வந்து ஆன்லைனில் வந்து நமக்கு வந்து இது கிடைக்குதுங்க. நமக்கு சோளம், அதில் பேபிகார்ன் கிடைக்கிது, ஸ்வீட் கார்ன் கிடைக்கிது, சிவப்பு மக்காச்சோளம், நாட்டு மக்காச்சோளம், டபுள் கலர் மக்காச்சோளம், வெள்ளை மக்காச்சோளம், இப்படி கருப்பு மக்காச்சோளம், இப்படி பல வகைகள் கிடைக்குதுங்க. மக்காச்சோளத்தில் கலர் கலராக கிடைக்கிது. அவங்கெல்லாம் பசுமையாக அழகாக சூப்பராக நல்லாவே வருவாங்கங்க, சூப்பராக வருவாங்க. ஸோ அந்த வெயிலில் அவங்கள வாங்கி வைக்கலாம். அதுக்கப்புறம் நான் இன்னொன்று ஏற்கனவே ரிப்பீட் ஆகிறது தான், மரங்கள் வாங்கி வைக்க ஆசைப்படுறவங்க பழ மரங்கள் எல்லாம் இந்த டைமில் வாங்கி வச்சுருங்க. அவங்கெல்லாம் அழகாக வளருவாங்க. இங்கே இருங்க, எவ்வளோ அழகாக வ வச்சது எவ்வளோ சின்னதாக சூப்பராக எத்தனை கிளைகள் விட்டு வராங்க பாருங்கள். மரங்கள் வந்து பஞ்சமில்லாமல் வஞ்சகம் இல்லாமல் வளர்ந்து வருவாங்கங்க சூப்பராக. இங்கே பாருங்கள், தலை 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 தலைன்னு அழகாக வளருவாங்க நிறைய கிளைகளோட. இவங்களை வளர்க்குறது வந்து வெயிலில் கஷ்டமே கிடையாதுங்க, சூப்பராக. ஆனால் வாங்கிட்டு வந்து நம்ம வைக்கும்போது ஒரு ஒன் ஆர் டூ டேஸ் மட்டும் கொஞ்சம் நிழல் பகுதியில் வச்சுக்கோங்க. அதுக்கப்புறம் வேர் பிடிச்சிட்டாங்கன்னா அவங்கள பின்னாடி நம்ம போகவே முடியாது. அவங்க பேசாமல் வளர்ந்துக்கிட்டே இருப்பாங்க. ஒரு மாதத்துக்கு ஒரு தடவை மட்டும் ஃபெர்டிலைசர்ஸ் கொடுத்தா போதும். ஸோ இந்த மாதிரியான வகைகளெல்லாம் நீங்கள் இப்போயே போட ஆரம்பிங்க. அப்போ மாடித்தோட்டம் நம்ம சித்திரப்படத்துலேயே ஆரம்பித்த மாதிரி இருக்கும். அதுக்கப்புறம் ஆடிப்பட்டத்தில் கேட்கவே வேணாம், ஆடிப்பட்டத்தில் எல்லாத்தையும் விதைச்சிடலாங்கங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், உங்களுக்கு இப்போ வந்து நம்ம சித்திரப்பட்டத்தில் நம்ம என்னென்ன வேலைகளெல்லாம் பார்க்கலாம் அப்படிங்கிற ஒரு ஐடியாவை நான் கொடுத்துருக்கேன். ஸோ உங்களுக்கு அது பிடிச்சிருக்கும்னு நம்புகிறேன். பிடிச்சிருந்தது அப்படின்னா கண்டிப்பாக நீங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேட்டிவ்ஸ்க்கு ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். Okay, bye friends.